இந்த வீடியோவில் பழைய புக்கில் குப்த பேரரசை பற்றி இருக்க பொறுத்துக்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து முத்ரா ராட்சசம். முத்ரா ராட்சசம்ன்ற நூலை எழுதுனது யார் அப்படின்னா விசாகதத்தர். இதோட ஷார்ட்கட் என்னென்னா, நம்ம பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுக்கும்போது முத்ரகுப்தா. அப்போ முத்ரா ராட்சசம்னா விசாகதத்தர். செகண்ட் ஒன் காடுகள் நிறைந்த நாடு. காடுக்கு தமிழில் அடவினா காடுன்னு அர்த்தம். இப்போ காடுகள் நிறைந்த நாடுனா இங்கே அடவி ராஜ்யம். இப்போ செகண்ட் ஒன்றுக்கு அடவி ராஜ்யம். தேர்ட் ஒன் வந்து அலகாபாத் கற்றூன். அலகாபாத் கற்றூன் வந்து முதலாம் சந்திரகுப்தரை பற்றி அரிசேனர் எழுதியிருப்பார். அப்போ மூணாவதுக்கு வந்து அரிசேனர். ஃபோர்த் ஒன் பிரபாவதி. பிரபாவதி யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் யாரை கல்யாணம் பண்ணியிருப்பாருன்னா நாகர்குல இளவரசியான குபேரநாகாவை கல்யாணம் பண்ணி தன்னோட மகள் பிரபாவதியை வந்து சாகர்குல இளவரசர் இரண்டாம் ருத்ரசேனருக்கு மணம் முடிச்சிருப்பார். அப்போ பிரபாவதினா இரண்டாம் ருத்ரசேனர் நாலாவதுக்கு. Fifth one Marco Polo. Marco Polo யாருன்னா வெனிஸ் நகர பயணி. அதனால் ஃபிஃப்த் ஒன் வந்து மார்க்கோ போலோக்கு வெனிஸ் நகர பயணி. சிக்ஸ்த்து வானியல் அறிஞர். ஏற்கனவே ஷார்ட்கட்டில் சொன்னேன், வானியல் வானம் வந்து கம்மி கம்மி மழை பெய்யும். அப்போ வராமல் கம்மி கம்மி இருக்கும், மழை வராது அப்படின்றனால வானியலர்னா வராகமிகிரர் அப்படின்னா. அடுத்து அகராதியை தொகுத்தவர். சிங்கம் வந்து அகராதி பிடிச்ச விலங்குன்னு பார்த்தா அப்போ அகராதியை தொகுத்தவர் அமரசிம்மன். எயித்து மிருச்சிக கடிகம். மிருச்சிக கடிகம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா சூத்திரகர். இது வந்து எப்படி ஷார்ட்கட் பண்ணலாம்னா கடிகமாக கடிதம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடிதத்துக்குன்னு ஒரு சூத்திரம் இருக்குது, அனுப்புனர் போடணும், பெறுநர் போடணும். அப்போ மிருச்சிக கடிகத்தை யார் எழுதினார்னா சூத்திரகர் எழுதியிருப்பார். நைன்த் ஒன் விஷ்ணு கோவில். விஷ்ணு கோயில் வந்து யார் கட்டியிருப்பார்னா தியோகர். அப்போ கோயிலில் என்ன பண்ணுவோம், யோகா பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ விஷ்ணு கோயில்னா தியோகர். 10th one மெகரலினாலே நம்மளுக்கு தெரியும் இரும்புத்தூண் தான். மெகரலி இரும்புத்தூண். அதே மாதிரி குப்த பேரரசில் வந்து உலோகத்தோட பயன்பாடுகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. இன்ன வரை அந்த மெகரலியோட இரும்பு தூணில் துருப்பிடிக்காமல் இருக்குது. அந்த அளவுக்கு குப்த பேரரசு வந்து உலோகத்துறையில் வந்து மிகுந்த சிறப்படைந்திருந்தது. அடுத்து வந்து 11th வந்து தன்வந்திரி. தன்வந்திரினா தனக்கு வந்தால் தான் நோயினோட மருத்துவம் தெரியும். தன்வந்திரி என்ன மருத்துவம்? ஆயுர்வேதம். சரி, அப்போ 11th ஒனுக்கு வந்து ஆயுர்வேதம். அடுத்து 12th என்னென்னா உஜ்ஜயினி. குப்த பேரரசில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை யார் நிறுவியிருப்பார்னா குமாரகுப்தர் நிறுவிப்பார். அதே மாதிரி குப்த பேரரசில் உஜ்ஜயினி, நாலந்தா, தட்சசீலம் இதுலலாம் நிறையா பல்கலைக்கழகங்கள் வந்து குப்த பேரரசால் நிறுவப்பட்டது. அப்போ உஜ்ஜயினிங்கிறது பல்கலைக்கழகம். 14th one Thoramanar. Thoramanar யாருன்னா ஹூணர்களோட தலைவர். இவரை வச்சு தான் ஸ்கந்தகுப்தரை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. அப்போ தோரமானர் அப்படிங்கிறது யூனர்களோட தலைவர். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.